சமூக மீடியா சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அதிகரிக்கும் அரசியல் அழுத்தம், தனது ஆட்சி கவிழ்க்கப்படலாம் என அச்சத்தில் ரஷ்ய ஜனாதிபதி புடின். தென்சீன கடலில் அமெரிக்க போர் விமானங்கள் தொடர்ச்சியாக விபத்து நேர்ந்த அசம்பாவிதம். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் போட்டியிட தயார் கமலா ஹாரிஸ் வெளியிட்ட தகவல். பிரித்தானிய சீஸ் இறைச்சி தடை, ஐரோப்பாவில் கால்நடைகளுக்கு ஏற்பட்டு கோமாரி நோய். ஜப்பான் ஆஸ்திரேலியா இணைந்து இந்தோ பசிபிக் பிராந்திய பாதுகாப்பு வலுப்படுத்த அழைப்பு. பாதாள குழுக்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்காமல் புதிய குழு உருவாக்க முயற்சி, நாமல் ராஜபக்ஷ எச்சரிக்கை. பூமிக்கு அருகில் உயிர் வாழ தகுதியுள்ள கோள் கண்டுபிடிப்பு. தங்கத்தின் மதிப்பு உயர்வு, கிரிப்டோ நாணயங்கள் வீழ்ச்சி. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் மோதல், ஐந்து பாகிஸ்தான் வீரர்கள் பலி. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தனது ஆட்சியை கவிழ்க்க முயற்சி நடைபெறுவதாக தெரிவித்துள்ள தகவல்கள் வெளியாகி ரஷ்ய அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பு நிலவுகின்றது. ரஷ்யாவின் பெடரல் பாதுகாப்பு அமைப்பு நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் த ரஷ்யன் ஆன்டி வார் கொமிட்ரி அமைப்பை சேர்ந்த இருபத்தி இரண்டு பேரும் புடின் ஆட்சியை கவிழ்க்கும் சதி நடத்துவதாக குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் அந்த எதிர்க்கட்சித் தலைவர் இக்குற்றச்சாட்டுக்களை முழுமையாக மறுத்து இது அரசியல் பழிவாங்கும் அரசியல் நடவடிக்கை என கடுமையாக கண்டித்துள்ளார். ரஷ்யாவின் உள்நாட்டு பொருளாதார நிலைமை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தி டெலிகிராப் பத்திரிகை வெளியிட்டுள்ளது. அதிக வட்டி வீதங்கள் காரணமாக சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் நெருக்கடியை எதிர்கொண்டு வருகின்றன. மேலும் அரசியல் கடன் அளவும் கணிசமாக உயர்ந்துள்ளது. அதோடு உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல்கள் பல ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களை சேதப்படுத்தியுள்ளதால் எரிபொருள் விநியோகமும் சீர்குலைந்துள்ளது. போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யா ஒப்புக்கொள்ளாததை அடுத்து அமெரிக்கா புதிய தடைகள் விதித்துள்ளது. இதன் விளைவாக ரஷ்யாவிடம் எரிபொருள் வாங்கியிருந்த பல நாடுகள் பின்வாங்கியுள்ளன. இதனால் கடந்த மூன்றரை ஆண்டுகளாக முதன்முறையாக ரஷ்ய பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். சர்வதேச அழுத்தங்கள், உள்நாட்டு பொருளாதார வீழ்ச்சி மற்றும் அரசியல் எதிர்ப்புகள் ஆகியவை இணைந்து புடினின் ஆட்சிக்கு எதிராக அமைதியான அதிர்வு எழுந்துள்ளதாக ரஷ்ய அரசியல் ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். புடின் ஆட்சியின் நிலைத்தன்மை சோதனைக்குள்ளாகியுள்ளது என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். தென்சீன கடலில் அமெரிக்காவின் எம் எச் அறுநூற்றி ஆறு சீஹாக் ஹெலிகாப்டர் மற்றும் எஃப் ஏ பதினெட்டு எஃப் சூப்பர் ஹார்னெட் போர் விமானம் ஒரே நாளில் தொடர்ச்சியாக விபத்துக்குள்ளானது. இந்த சம்பவம் உலக கடற்படை மற்றும் பாதுகாப்பு துறையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கடல் பகுதி மிகவும் சர்ச்சை நிறைந்த பகுதியாகும். சீனா, வியட்நாம், பிலிப்பைன்ஸ், மலேசியா, புரூன் மற்றும் தைவான் ஆகிய நாடுகள் இப்பகுதியின் உரிமையை மாறுபட்ட விதங்களில் காத்துக் கொண்டிருப்பதால் எந்தவொரு சம்பவமும் சர்வதேச கவனத்தை ஈர்க்கும். நேற்று உள்ளூர் நேரப்படி மதியம் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு யு எஸ் எஸ் நிமிட்ஸ் விமானம் கெரியர் உள்ளிருந்து எடுத்துள்ள எம் எச் அறுபது ஆர் சீஹார்க் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. இதிலிருந்து மூன்று விமானிகள் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மதியம் மூன்று பதினைந்து மணிக்கு எஃப் ஏ பதினெட்டு எஃப் சூப்பர் ஹார்னெட் போர் விமானமும் விபத்துக்கு உள்ளானது. இதிலிருந்த இரு விமானிகள் உயிருடன் மீட்கப்பட்டனர். அமெரிக்க கடற்படை இந்த தொடர்ச்சி விபத்துக்கள் தொடர்பான முழுமையான விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளது. இதன் பின்னணி முக்கியம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விரைவில் சீன அதிபரை சந்திக்க இருக்கின்றார். இதற்கிடையே நிகழ்ந்த இந்த சம்பவம் பிராந்திய பாதுகாப்பு நிலைமைகள் மற்றும் அமெரிக்க சீனா உறவுகள் குறித்து பல கேள்விகளை எழுப்பியுள்ளன. முன்னாள் அமெரிக்க துணை ஜனாதிபதி மற்றும் முன்னாள் ஜனாதிபதி பதவிக்கு எதிராக போட்டியிட்டவர் கமலா ஹாரிஸ் தனது அரசியல் செயல்பாட்டிலிருந்து விலகியவர் அல்ல என்பதை உறுதிப்படுத்தியுள்ளார். பிபிசி ஊடகத்திடம் நடைபெற்ற சமீபத்திய பேட்டியில் காரிஸ் தனது மக்கள் சேவையை தொடர்வதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெறவுள்ள அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் போட்டியிட வாய்ப்புகள் இருக்கலாம் என வெளிப்படுத்தியுள்ளார். அவர் குறிப்பிட்டதாவது, அடுத்த ஆண்டில் நடைபெறும் இடைத்தேர்தலுக்கு தீவிரமாக தயாராகி வருகின்றார் மற்றும் அமெரிக்காவில் பெண் ஜனாதிபதி வரும் சாத்தியக்கூறுகள் அதிகம் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். ஆய்வாளர்கள் காரிஸ் மீண்டும் ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க வாய்ப்பு உள்ளதாக சுட்டிக்காட்டுகின்றனர். கடந்த தேர்தலில் சமகால ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை எதிர்த்து போட்டியிட்ட காரிஸ் தோல்வியடைந்திருந்தார். ஆனால் தற்போது அவர் எதிர்கால அரசியல் செயல்பாட்டுக்கு முன் வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் முதல் தனிப்பட்ட பயன்பாட்டிற்கு ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து சீஸ், இறைச்சி மற்றும் பால் சார்ந்த உணவுப் பொருட்கள் இறக்குமதி செய்ய தடை விதித்துள்ளது. இந்த தடை ஐரோப்பாவில் கால்நடைகளுக்கு பரவிய கோமாரி நோய் பரவலை தடுப்பதற்காக எடுத்த நடவடிக்கையாகும். விதிகளை மீறுபவர்கள் ஐயாயிரம் பவுண்ட் அபராதம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும். தடை கடந்த ஆறு மாதங்களாக தொடர்ந்தாலும் நோய் பரவல் தற்போது கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் உள்ளது. இருப்பினும் பிரித்தானிய அரசு நோய் அபாயம் குறைந்தாலும் விவசாயிகளையும் உணவு பாதுகாப்பையும் பாதுகாக்க தடை தொடரும் என அறிவித்துள்ளது. பாரிஸ் நகரில் உள்ள சீஸ் கடைகள், குறிப்பாக யூரோஸ்டார் ரயில்கள் செல்லும் கரேடு நோர்ட் பகுதியில் இந்த தடை காரணமாக பிரித்தானிய சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்ததால் விற்பனை பாதிக்கப்பட்டுள்ளது. சீஸ் பிரான்ஸ் கலாச்சாரத்தின் ஒரு முக்கிய பகுதியாக இருப்பதால் சுற்றுலா பயணிகள் அதை நினைவு பொருளாக எடுத்து செல்லும் பழக்கம் கொண்டுள்ளனர். இந்த தடை பிரித்தானியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உறவுகளில் புதிய பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. கோமாரி நோய் மனிதர்களுக்கு ஆபத்தானதாக இல்லாவிட்டாலும் கால்நடைகளுக்கு மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தும். கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பிரித்தானியாவில் ஆறு மில்லியன் கால்நடைகள் அழிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. தற்போது நோய் கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் இருப்பினும் தடை தொடர்ந்திருக்கின்றதற்கான அவசியம் மீண்டும் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ஜப்பான் பிரதமர் சனே தகச்சி ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா இணைந்து சுதந்திரமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை உருவாக்க வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார். மலேசியாவில் நடைபெற்ற ஆசியான் மாநாட்டில் இரு நாடுகளின் தலைவர்களும் முக்கிய இருதரப்பு கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இதில் பிராந்திய பாதுகாப்பு, பொருளாதாரம், இரு நாடுகளின் உறவுகளை வலுப்படுத்தல் ஆகிய முக்கிய அம்சங்கள் குறித்து விரிவாக பேச்சு நடைபெற்றது. ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா இருவரும் கியூ ஏ டி அமைப்பில் உறுப்பினர்கள். இதோடு இந்தியா மற்றும் அமெரிக்கா இணைந்து செயல்படுகின்றன. கியூ ஏ டி அமைப்பு சீனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த உதவும் ஒரு முக்கிய அமைப்பாக கருதப்படுகின்றது. அடுத்த வாரம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சீன அதிபரை சந்திக்க இருக்கின்றார். அதற்கு முன்னதாக ஜப்பான் பிரதமரை ட்ரம்ப் மலேசியாவில் சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் பின்னணி ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா பிரதமர்களின் சமீபத்திய சந்திப்பின் முக்கியத்துவத்தை மேலும் அதிகரிக்கின்றது. மேலும் ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் ஜப்பான் பிரதமரை தமது நாட்டிற்கு வரவழைத்து உள்ளார். இதன் மூலம் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவை வலுப்படுத்தும் முயற்சிகள் தொடர்கின்றன. ஸ்ரீலங்காவின் பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்தின் தற்போதைய நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்து உள்ளார். பாதாள குழுக்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதே நல்லது, ஆனால் அதற்கான போர்வையில் புதிய குழுவை உருவாக்க முயற்சித்தால் நடவடிக்கை வெற்றியளிக்காது. அரசாங்கத்தின் செயற்பாடு இதையே வெளிப்படுத்துகின்றது. இதனால் அரசு முடிந்துவிடும் என அவர் கூறியுள்ளார். அடுத்த தேர்தலில் மக்கள் பதிலடி அளிப்பார்கள் என்றும் அரசாங்கம் தமது பொறுப்பை மறந்து செயல்பட்டு வருவதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். விஞ்ஞானிகள் பூமிக்கு பதினெட்டு ஒளி ஆண்டுகள் தொலைவில் உயிரினங்கள் வாழக்கூடிய கோள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளனர். புதிய வெளிக்கோள் ஜி ஜே இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று சி அல்லது சூப்பர் எர்த் என அழைக்கப்படுகின்றது. இந்த கிரகம் உயிர் வாழக்கூடிய மண்டலத்தில் சுற்றி வருவதால் மேற்பரப்பில் திரவ நீர் இருக்க வாய்ப்புள்ளது என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றார்கள். ஜி ஜே இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று சி பூமியை போன்றதாக மூன்று புள்ளி எட்டு முதல் நான்கு மடங்கு வரை எடை கொண்டது. அதன் பெரிய பருமன் மற்றும் திடமான வளிமண்டலம் மேற்பரப்பில் நீர் பாதுகாப்பிற்கு உதவும் என தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்த தலைமுறை சக்தி வாய்ந்த தொலைநோக்கிகள் மூலம் இந்த கிரகத்தின் வளிமண்டலம் மற்றும் பாறை அமைப்பை விரைவில் ஆய்வு செய்ய முடியும். தற்போதைய ஆய்வில் இந்த கிரகம் சுற்றி வரும் சிவப்பு குள்ள நட்சத்திரத்தின் தீவிர விண்மீன் வெடிப்புகள் உயிர்கள் வாழ்வதற்கான சாத்தியத்தை பாதிக்கக்கூடும் என்ற ஆபத்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகள் அடுத்த கட்ட ஆய்வில் ஜி ஜே இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று சி வளிமண்டலத்தில் ஆக்சிஜன், நீராவி போன்ற வாயுக்கள் உள்ளதா என்பதை ஆராய திட்டமிட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முதல் ஏப்ரல் வரை உலக சந்தைகள் பதற்ற நிலைக்கு உள்ளாகியுள்ள நிலையில் தங்கத்தின் மதிப்பு பதினைந்து வீதம் உயர்ந்தது. அதே சமயம் பிட்காயின் ஒரு வீதம் குறைந்தது. முதலீட்டாளர்கள் பொருளாதார நெருக்கடியில் பாதுகாப்பான முதலீடுகளை நாடி தங்கத்தை முன்னுரிமை கொடுத்துள்ளனர். தங்கம் வரலாற்று ரீதியாக பணவீக்கம் மற்றும் பொருளாதார சிக்கல்களில் பாதுகாப்பான முதலீடாக கருதப்படுகின்றது. இதன் மதிப்பு எந்த சூழ்நிலையிலும் குறையாது. மறுபக்கம் கிரிப்டோ நாணயங்கள் அரசின் கட்டுப்பாட்டில் இல்லாமல் இயங்கினாலும் சந்தை பதற்றத்தில் பாதுகாப்பான முதலீடாக இருக்கவில்லை என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். பிட்காயின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதிமூன்று வீதம் உயர்ந்தாலும் தங்கம் அளவிற்கு நம்பத்தக்க முதலீடாக இல்லை. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் நேற்று முன்தினம் மோதல் ஏற்பட்டதில் பாகிஸ்தான் பாதுகாப்பு படை வீரர்கள் ஐந்து பேர் உயிரிழந்தனர். மேலும் இருபத்தி ஐந்து பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் இடையேயான மோதல்கள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து வருகின்றன. தலிபான்கள் மற்றும் தெஹ்ரீக் இ தலிபான் அமைப்புகள் எல்லைப் பகுதியில் கிளை அமைப்புகளை நடத்தி பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் கத்தாரில் நடைபெற்ற முதல்கட்ட பேச்சுவார்த்தையில் இருதரப்பும் சண்டையை நிறுத்த ஒப்புக்கொண்டிருந்தாலும் தொடரும் துருக்கி பேச்சுவார்த்தைகளில் உடன்பாடு எட்டப்படவில்லை.
இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.